Lovely aari embroidery. இன்றைக்கி நம்ம எம்ப்ராய்டரியில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் தெரியுமா? அதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறது உங்களுக்கு சில பேருக்கு தெரியாது ஒரு மெத்தடு தான். அதாவது ட்ரேசிங். ட்ரேசிங் வந்து ஏற்கனவே ஒரு தடவை ட்ரேசிங் பேப்பர் வச்சு வரைகிறது எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருந்திருக்கும். அந்த மெத்தடு படி நீங்கள் வரைஞ்சிருப்பீங்க. இப்போ இன்னொரு மெத்தடு, இதுக்கு வந்து நீங்கள் ஃபோனில் என்ன படம் வரைய நினைக்கிறீங்களோ அந்த படத்தோட ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்து அதை ஒரு டேபிளில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஃப்ரேம் வந்து ஃப்ரேமு கொஞ்சம் நைஸான துணியாக இருக்கணும். அதை வந்து கலர் வந்து இல்லாமல் வெள்ளையாக இருந்தால் இதில் எனக்கு கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கிறதுனால நான் வெள்ளையை செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்தபடி பிரைட்னஸை நீங்கள் இதில் கூட்டிகிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ அந்த படத்தை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிறோம். ஏற்கனவே ஃப்ரேமில் துணியை ஃபிட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் விரிக்கணுன்னா விரிச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து அந்த வாத்து மட்டும் வேணும்னா அதை கொஞ்சம் விரிச்சுக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாக வேணும்னு நினைக்கிறதுனால அப்படியே கரெக்டாக அந்த இதை வச்சு செட் பண்ணி வச்சுக்கிட்டேன். டேபிள் மேலே வச்சுக்கிட்டோம் ஃபோனை. அடுத்து பார்த்திங்கன்னா துணியை எடுத்து கரெக்டாக அப்படியே மேலே கொண்டு போய் அந்த எந்த இடத்துல நம்ம போடணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல அந்த படம் வர்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ இதே இது ஒரு சட்டையில் நம்ம முதுகு பகுதி வரைஞ்சிருக்கோம், கைப்பகுதி வரைஞ்சிருக்கோன்னா அந்த பகுதியில் எந்த இடத்துல நம்ம வேணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல வரைஞ்சிக்கிறோம். இதை வரைஞ்சிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த படம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா தெளிவாக தெரியுதா? ஃபோன் கீழே இருக்குது, மேலே இந்த துணி இருக்குது. டச்சு போகணுன்னாலும் நீங்கள் அந்த துணியை மட்டும் நீங்கள் அமுக்கி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அது ஆடாது, ஒன்றும் செய்யாது. லைட்டாக முதல்ல பிடிச்சி அமுக்கி பிடிச்சிக்கோங்க. அதுக்கு பிறகு பேனா எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, பேனா எடுத்துக்கிட்டு நல்லா அமுக்கி பிடிச்சிக்கிட்டு பேனாவை வச்சு வரைய ஆரம்பிக்கணும். நீங்கள் பென்சில் வச்சும் வரையலாம். பேனானா கொஞ்சம் ஈஸியாக அழுத்தமாக விழுந்துடும். அந்த இது வந்து நல்லா அழுத்தமாக விழுவும். கார்பன் மாதிரி தான் தெரியும் பார்க்குறதுக்கு வரைஞ்ச உடனே. அதுக்கு பிறகு நீங்கள் லைனாக உங்களுக்கு எது நல்லா தெளிவாக தெரியுதோ அதை போட ஆரம்பிங்க. போட ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். முதல்ல கொஞ்சம் சேடு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு குழப்பமாக இருக்கும். நீங்கள் தலையிலேருந்தே ஆரம்பிச்சிங்கன்னா தலையிலேருந்து ஆரம்பித்து வாய் எல்லாமே போட ஆரம்பித்து கீழ்ப்பகுதியை அடுத்து ரெக்கை எல்லாம் போட்டிங்கன்னா தெளிவாக நல்லா வந்துடும். இப்போ கண் போட்டிருக்கேன். கண் முடிச்சிடணும். கண்ணில் நடுவில் ரவுண்டு போடணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, அது நம்ம நூலில் போடத்தான் போகிறோம். அடுத்து இந்த மாதிரி அந்த இறகு பகுதி இதெல்லாம் அதில் இருக்கிற அடிப்பகுதியும் வரைஞ்சி முடிச்சிருங்க. எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் அழுத்தி போடுங்க, அவ்வளோதான். ரொம்ப அழுத்தாதீங்க, உடனே அந்த ஸ்க்ரீன் இதாயிரும். அப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம திருப்பி ஸ்க்ரீன் போயிடுச்சுன்னா திருப்பி நம்ம எடுத்து அதில் வச்சு செட் பண்ணி ஒன்று போல் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரே தடவையில் இந்த மாதிரி நீங்கள் போட்டு முடிக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் வரைஞ்சது நல்லா தெளிவாக தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா படம் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் இதே இந்த படத்தை இப்போ எந்த படத்தை நீங்கள் எடுத்து போடணுன்னாலும் அது அதோட அவுட்லைன் மட்டும் உங்களுக்கு நல்லா தெரிகிற மாதிரி இருந்தால் போதும். பெரும்பாலும் லைட்டு வெளிச்சத்தில் எந்த கலருனாலும் தெரியத்தான் செய்யும், ஓரளவுக்கு தெரியும். இது வந்து நான் ஒயிட்டு, அதிலே ஒயிட்டை தான் எடுத்திருக்கேன், அப்படின்னாலும் நல்லா தான் தெரியுது. இப்போ இதே இது கலர்னால் நல்லா தெரியும். இப்போ அந்த க்ரீனும் அந்த இலை மாதிரி இருக்கிறதும் காலும் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியுது. காலில் தான் நான் வந்து கொஞ்சம் அந்த அகலமாக போடுறதுக்கு பதில் லைட்டாக பூ மாதிரி போட்டுட்டேன். திருப்பி அதை கொஞ்சம் சரி பண்ணிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு அடுத்து இங்கிட்டு இருக்கிற ஃப்ளவரு எல்லாம் புல், இதெல்லாம் புல், அதெல்லாம் வரைஞ்சிட்றோம். அடுத்து ஃப்ளவர் வரைகிறோம். அடுத்து வந்து அவுட்லைன் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் அதில் திருத்தம் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். எதுனாலும் சரியாக விழலைன்னா எடுத்து பார்த்துட்டு திருப்பி சின்ன திருத்தமாக இருந்தால் அதை திருப்பி நம்ம வச்சு பண்ணிக்கலாம். வைக்காமையும் நம்மளாக வரைஞ்சிக்கனாலும் வரைஞ்சிக்கலாம், வரைய வந்துடும், அவ்வளோதான். கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக போட்டுக்கோங்க. பாருங்கள், எடுத்து பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பேனால் போட்டோம்னா ஓரளவுக்கு நல்லா திக்காகவே தான் தெரியும். இப்போ நீங்கள் எல்லாமே முடிச்சிட்டிங்க, நல்லா வச்சு பாருங்கள், நல்லா அதே மாதிரி இருக்கா, எல்லாமே நம்ம போட்டுட்டோமா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் துணியை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா அழகாக அது நமக்கு ஒரு பேசிக் அவுட்லைன் கிடைக்கணும். இதே இது நம்ம வரைஞ்சோம்னா அதே மாதிரி வராது. இதே இது நம்ம வந்து பெரிய சைஸாக வேணும்னு நினச்சா அதெல்லாம் இப்படி போட முடியாது. ஃபோனில் இருக்கிறது மட்டும் சின்னதாக போடணும் அப்படின்னு போடணும்னா, இப்போ மண்டை மட்டும் இருக்கணும்னா போட்டுக்கலாம். இதே இது ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதில் வந்து முகம் மட்டும் இருக்குன்னா அதுலேயும் அவுட்லைன் வரையலாம். அந்த மாதிரி எத்தனையோ இது இருக்குது. எதுனாலும் நம்ம நல்லா துணியை பிடிச்சிக்கிட்டு லைட்டாக பேனா வச்சு வரைஞ்சிட்டிங்கன்னா சரியாயிரும். இப்போ இதில் அந்த காலுக்கு மட்டும் நான் சின்னத்தை இப்போ ஷேர் பண்ணி.